karur அருகே ganja விற்பனையில் ஈடுபட்டதாகக்கூறி மூன்று சிறுவர்களை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைப்பு. karur மாவட்டம் புலியூரை அடுத்த ஆண்டிபாளையம் அருகே முட்புதர் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் அதே கிராமத்தை சார்ந்த பிரகதீஷ் என்ற பதினேழு வயது சிறுவன் தனது நண்பர்களுடன் அமர்ந்திருந்துள்ளான். அவர்களை பிடித்து அப்பகுதி பொது பொதுமக்கள் விசாரித்த போது அவர்கள் கையில் ganja இருந்துள்ளது. கஞ்சாவை அவர்கள் புகைப்படத்துடன் மற்றவர்களுக்கு விற்பனை செய்ததும் தெரிய வந்ததை அடுத்து அவர்களை பிடித்து வைத்ததுடன் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு விரைந்து வந்த மாயனூர் காவல் நிலைய போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். பிடிபட்ட மாணவர்கள் நான்கு பேரும் புலியூரில் உள்ள அரசு பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பை பாதியில் முடித்துவிட்டு பல்வேறு வேலைகளுக்கு சென்று வந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
வண்டி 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 வண்டி. நாலு பேர் வந்தாங்க, மூணு பேர் வந்தாங்களா? இல்லை, அவன் இல்லை. சின்ன
எங்க கிளம்பி கூட்டிட்டு போறேன். ஸ்டேஷனுக்கு வந்தாங்க.
தம்பி டேய்.